இன்றைக்கு எல்லோரும் வந்து இந்த பூக்கண்டு மார்க்கெட் ஒன்று வைக்கிறாங்க. இப்போ பாருங்க, பூக்கண்டு இந்த சம்மர் வந்துட்டு தானே, சம்மர் வந்த உடனே இங்கே பூவெல்லாம் விற்க தொடங்கிறீங்க. இங்கே பார்த்தீங்களா, ஜூர் வேறு, அது இது மிளகாய், இது மெட்ட மிளகாய். மேலே சொன்ன பார்த்தீங்களா, இங்கே தக்காளிகள். இது மிளகா கண்டு நினைக்கிறேன். இது
Står jo ned på
இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் பட்டுட்டுது. நீங்கள் கொண்டு வந்து விற்கிறாங்க நெஞ்சு. இது கொஞ்சம் நல்லா வந்து, இது நல்லா இருக்குது.
Hei, hei, går det bra?
எல்லாம் பட்டுட்டு வந்து விற்கிறாங்க வந்து.
Men det er ikke alle lupiner som er forbudt å selge en del lupiner.
எல்லாம் 30, 50, 80, 100. இது வந்து நெஸ்டோன் சென்டருக்கு முன்னாடி இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கலாம். இப்போ இன்றைக்கு வந்தீங்கன்னா இவ்வளோ நிற்கிது இன்றைக்கு.
Det står noen, jeg skal ikke noe navn på det bare. Ja, jeg har det.
விமான் வரப்போது நான் போக போகிறேன். இந்த ரயிலில் நான் டவுனுக்கு போக போகிறேன். நெஸ்ட் சென்டர் தான் அது. இந்த இடத்துக்கு வந்தீங்க, இன்றைக்கு வந்தீங்கன்னா வாங்கலாம் நீங்கள். நான் இன்றைக்கு வீடியோ போய் போய் போட்டுருவேன் நான். இந்த ஒரு பஸ், இந்த ரயில் வருது பாருங்க, விமான் வருது பாருங்க. இந்த விமானம் போக போகிறேன். இந்த விமானம் போக போகிறேன் பாருங்க. இந்த பூ கொண்டு வாங்கி வந்து பாருங்க பாருங்க பாருங்க.
எல்லாம் ஃபுல்லாக தான் ஜனம் போகுது, பயங்கர ஃபுல் ஜனம். இதெல்லாம் இந்த விமானம் போய் கொண்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் சென்ட்ரோம் இது.
Neste terminal.
அடுத்த விமானம் போகுது. இதெல்லாம் புதுசாக கட்டின வீடுகள் எல்லாம். இங்கே வந்து 3.5 மில்லியன் இந்த வீடுகள் எல்லாம். இன்னொரு விமானம் வரப்போகுது பாருங்க. ஒன்று வேறுங்க குவைக்கில் போகுது பாருங்க. விமானம் வரப்போகுது பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பிளாக்கள் இருக்கிற விட இடம் இது. விமானம் மற்ற பக்கம் ஓடுறது. எவ்வளோ சனம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நேராக இருக்கும் ரோடு சனம் பார்த்தீங்கன்னா. அங்கே போய் கொண்டிருக்கிறது நம்ம அங்கே பெரிய போட்டெல்லாம் வந்து நிற்கிறாரு. சமருக்கு வந்துட்டு போட்டு எல்லாம் பெரிய போட்டு எல்லாம் இங்கே பாருங்க. இதெல்லாம் டென்மார்க் தான். இதெல்லாம் டென்மார்க் போகிற போட்டு நிற்கிறது. டென்மார்க் போட்டது. இந்த புல்லாம் போகிறான், டென்மார்க் போகலாம். இந்த போட்டான் அதில் போனோம்னா டென்மார்க் போகலாம்.